Hi friends, welcome to Rasathi samayal and tips. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் tipsvideo தான் பார்க்க போகிறோம். எறா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே ஆகிடும். அதனாலேயே எறா செய்யணுன்னாக்கா ஒரு சிலருக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்கும். ஆனால் ஈஸியாக எப்படி எறா க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட குடலெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கத்தியில் கூட எடுத்து க்ளீன் பண்ணலாம். கத்தியில் பண்ணுற மெத்தட் பார்த்திங்கன்னா இது எல்லாருமே பண்ணுறது தான். நம்ம எறாவோட மேல் சைடில் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா கத்தியோட முனையை வச்சு எடுத்துலாம், ஈஸியாக வந்துடும். இதோ ஃபுல்லாக மொத்தம் க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் தான் எல்லோரும் க்ளீன் பண்ணுவோம். இதுலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இன்னொன்று சொல்லியிருக்கேன், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி எறாவை 1 கிலோ வாங்கினா கூட போதும், 10 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன குச்சி இருந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா டூத்பிக் இருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைனாக்கா தென்னங்குச்சியோட கொனையை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எறாவோட எண்டில் நீங்கள் குத்தி இழுத்தீங்க அப்படின்னா அதோட வேஸ்டேஜ் எல்லாம் ஈஸியாக வந்துடும். இதில் வீடியோ நல்லா பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வாட்டி குத்தி இழுத்துட்டோம் அப்படின்னாக்கா ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா 1 கிலோ எறா கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிப்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் எறா க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.